சென்னையில் ஆபரணத் தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்துள்ளது ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்து ஏழு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்து ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்து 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 ஒன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்து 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 ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று எச்சுக்கு எதியம் வில்து வில்த்து வில் வில்த்து வில்த்து வீழ்த்து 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 வீழ்த்த சென்னையில் சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் ஒன்று உயர்ந்து